Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அமெரிக்கா அத்தை. ரொம்ப வருஷம் கழித்து எங்கள் வீட்டு கல்யாணத்துக்காக எங்கள் அத்தை அமெரிக்காலேருந்து வராங்கன்னு இந்த சம்மந்தி போட்ட பில்டப்பில் இந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க பயந்தே போயிட்டாங்க. கேட்போமா? அமெரிக்கா அத்தை கல்யாணத்தில் யாரை திருப்தி செய்வீங்களோ தெரியாது, என் அமெரிக்கா அத்தையின் மனம் நோகாதபடி நடந்து கொள்ளுங்கள். முப்பத்தைந்து வருடங்களாக அமெரிக்காவில் வசிக்கிறார். எண்பது வயதிலும் ஐம்பது மாதிரி தோற்றம் அவருக்கு. நம் பத்ததியை நெல்லு மூக்கு அளவு கூட விட்டு கொடுக்க மாட்டார். ஜரிகை கரை போட்ட பட்டுப்புடவை, மடிசாரில் வைரத்தோடு, பேசரி சகிதம் ச அசல் வசதியான மயிலாப்பூர் மாமியாக வளைய வருவாள். Very very strict lady. கல்யாண விஷயத்தில் இன்னும் அதிகம். வாசல் கோலத்திலிருந்து வாத்தியார் சொல்லும் மந்திரம் வரை எந்த சின்ன தப்பையும் அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். குறையிருந்தால் அதே இடத்தில் பட் பட் என பட்டாசாக வெடித்து சீருவார். சம்பந்தி நயமாகவும் அதே சமயத்தில் கண்டிப்பாகவும் சொல்லிவிட்டு நகர்ந்தார். முன்பின் பாத்திராத அந்த அத்தையை ராமாயண மந்திரையிலிருந்து சின்னத்திரை சீரியல் வில்லிகள் வரை அவரவர் கற்பனைக்கேற்ப நாங்கள் உருவகம் செய்து கொண்டு சமாளிப்பு என்ற ப்ராஜெக்டை எல்லோருமாக கூடி நடத்தினோம். எத்தனை விதமாக குற்ற கண்டுபிடிப்புகள் வரலாம், அவற்றை எப்படி சமாளிக்கலாம் என்பதற்கான பெரிய ஒத்திகையை நடத்தினோம். சம்பந்தியின் அத்தை பெரும் பணக்காரி, வாரிசு இல்லாதவர். சம்பந்தியை வளர்த்து ஆளாக்கி இந்த உயரத்திற்கு கொண்டு வந்தவர் என்பதால் நாங்களும் மிகவும் எச்சரிக்கையாக எல்லா ஏற்பாட்டையும் சம்பந்தி மூலம் அத்தையிடமிருந்து ப்ரொசீட் ஆர்டர் வந்த பிறகுதான் தொடங்கினோம். பட்சண தயாரிப்புக்கு எங்கள் வாடிக்கை மாமியை ஏற்பாடு செய்யலாமா, மிக அருமையாக செய்வார் என்றேன். வேண்டாம், முறுக்கு வகையரா அமெரிக்கா வரை போக வேண்டும். அத்தை நம் பாரம்பரியத்தை பறைசாற்ற அங்கு ஒரு ஷோவே ஏற்பாடு செய்ய போகிறார். அதனால் கண்ணை பறிக்கும் நிறத்தில் பல்லில் படும் முன்பே கரையும்படி இருக்க வேண்டும் என்று சம்மந்தி அத்தையின் அபிப்பிராயத்தை பாஸ் செய்ய பட்சண தயாரிப்பில் தலை சிறந்த ஒரு நிறுவனத்திடம் ஒன்றுக்கு மூன்று பங்கு செலவில் பொறுப்பை ஒப்படைத்தோம். அத்தைக்கு தனியாக ஒரு செட் பக்கா பேக்கிங்குடன் தயாரானது. சகல வசதிகளுடன் பெரிய ஏசி ரூம். அத்தையின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரண்டு உதவியாளர்களை ஏற்பாடு செய்தோம். ஏர்போர்ட்டில் பூரண கும்ப மரியாதை ஒன்றை தவிர்த்து சிவப்பு ரத்தின கம்பள மரியாதையோடு சம்பந்திகளுடன் வந்திறங்கிய அத்தையை அழைத்து வந்தோம். சம்பந்தியின் வர்ணனைக்கு ஒருபடி மேலேயே கன கம்பீரமாக இருந்தார். ஒரு ஃப்ரெண்ட்லி ஸ்மைல் கூட இல்லாத மண்டைக்கணம் பிடித்தவர் என்ற தகுதியையும் அவரது பயோடேட்டாவில் சேர்த்தேன். மாப்பிள்ளை அழைப்பு முடிந்து காலையில் முகூர்த்தமும் நல்லபடியாக நடந்தது. அத்தையிடமிருந்து பெரிய மூச்சு கூட இல்லை. சம்பந்தியும் சேர்ந்து மௌனம் சாதித்தார். எனக்கு குழப்பம்தான் மிஞ்சியது. உன்னிப்பாக அப்சர்வ் செய்பவர்கள் எப்போதும் வாயை திறக்க மாட்டார்கள். கடைசியில் சேர்த்து வைத்து சுனாமியாக சீருவார்கள் என்று சைக்காலஜியில் படித்த என் மருமான் பெரிய கண்டுபிடிப்பாக சொல்லி என்னை மேலும் குழப்பினான். ஏகப்பட்ட தடபுடலாக வழி அனுப்ப மரியாதை நடத்திவிட்டு சம்பந்திகள் ஏர்போர்ட்டுக்கு கிளப்பும் முன்பு என்னை கட்டுப்படுத்த முடியாமல் அத்தையிடம், மேம், கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு திருப்தி தானே என்றேன். அப்போதும் வாயை திறக்காமல் தலையை மட்டும் திருப்தி என்று பாவனையில் ஆட்டினார்.
எனக்கு அப்போது என் சம்மந்தியின் மீது கோபம் கோபமாக வந்தது. சந்தர்ப்பம் சரியாக கிடைக்கவே அவரை பிடித்து கொண்டேன். என்ன சம்மந்தி, அத்தை எத்தனை பெருந்தன்மையான மனுஷி, வந்ததிலிருந்து வாயே திறக்கவே இல்லை. அவரை பற்றி நீங்கள் ஏதேதோ சொன்னதில் ரொம்பவே பயந்தேன். தப்பா வேற எடை போட்டுட்டேன். ஏன் இப்படி செஞ்சீங்க என்றபோது எனக்கும் உங்களிடம் தனியாக பேச இப்போதுதான் நேரம் கிடைத்தது. கல்யாணத்துக்கு கிளம்புவதற்கு முதல் நாள் ஏதோ ஷாப்பிங்கிற்காக போன அத்தை தான் வருகை புரியும் நூறாவது கல்யாணத்தில் மணப்பெண் யாராக இருந்தாலும் லட்ச ரூபாய் கிஃப்ட் கொடுப்பதாக ஃபோன் பண்ணியிருந்தார். உங்க பொண்ணுக்கு அந்த அதிர்ஷ்ட பரிசு கிடைத்திருக்கிறது, செக்கு கிஃப்ட் கவரில் இருக்கும் என்றார். அத்தையின் மௌனம் புரிந்ததும் எனக்கு நிஜமாகவே வருத்தம். கூடவே விபத்து நிகழாமல் இருந்திருந்தால் அத்தையும் காரசாரமாக கமெண்ட் அடித்து தன் செஞ்சுரியை வெற்றிகரமாக முடித்திருப்பாரே, என் சமாளிப்பு ஏற்பாடுகளுக்கும் ஏதாவது பலன் இருந்திருக்குமே என்ற ஆதங்கமும் முளைத்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கல்யாணம்னாலே பயங்கர பில்டப்பாக தான் இருக்கும். அதுவும் இந்த சம்மந்திக்காரவங்க பண்ணுவாங்க பாருங்கள் ஒரு பில்டப்பு, அப்பப்பா தாங்கவே முடியாது. அந்த மாதிரி தான் இந்த சம்மந்தியும் தன்னோட அத்தையை பற்றி ரொம்பவே பயம்புறுத்தி இந்த சம்மந்திக்காரவங்க கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க. இவங்களும் அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் விழுந்து விழுந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் அவங்க வந்த அத்தையோ ரொம்பவே பெருந்தன்மையாக ரொம்பவே மௌனமாக இருந்துட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சம்மந்திக்கு கோபமும் வந்துருச்சு. இந்த அத்தைக்கு தான் இவ்வளோ பில்டப் போட்டிங்களான்னு தன்னோட சம்மந்தியை பார்த்தே கேட்டிருக்காரு. கடைசியில் அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லவும் இவருக்கு சப்புன்னு போயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.